லால்குடி அருகே திருமணமானது தெரிந்து காதலை கைவிட்ட பெண்ணிடம் நகை பணம் கேட்டு மிரட்டிய ராணுவ வீரர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருச்சி மாவட்டம் லால்குடி பகுதியைச் சேர்ந்த பெண் செவிலியர் வாழாந்தாரகை பகுதியைச் சேர்ந்த ராணுவ வீரர் ஜெயபாலாஜியை காதலித்து வந்துள்ளார். சில மாதங்களுக்கு முன்பாக ஜெயபாலாஜிக்கு ஏற்கனவே திருமணமானது அப்பெண்ணுக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் அந்த பெண் காதலை கைவிட்டுவிட்டு ஜெயபாலாஜியிடம் பேசாமல் இருந்துள்ளார். இந்த சூழலில் ஜெயபாலாஜி தன்னுடன் பழகிய போது எடுத்த புகைப்படங்கள், வீடியோக்களை வெளியிடாமல் இருக்க வேண்டுமென்றால் நூறு பவுன் நகை, பத்து லட்சம் ரூபாய் பணம் தர வேண்டுமென மிரட்டியுள்ளார். இதுகுறித்து பெண்ணின் தாயார் அளித்த புகாரின் பேரில் ராணுவ வீரர் ஜெயபாலாஜியின் மீது பத்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த லால்குடி அனைத்து மகளிர் போலீசார் அவரை கைது செய்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.